உங்கள் அனுஜ் டைல்ஸின் ஸ்டாக் கிளியரன்ஸ் சேல். தமிழகம் எங்கும் உங்கள் அனுஜ் டைல்ஸ் விற்பனையாளர்களை அணுகவும். அனுஜ் டைல்ஸ், ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம்.
அரசு பல திட்டங்களை கொண்டு வரும். அதோடு அரசினுடைய கடமைகள் முடிந்து விடுவதில்லை. அந்த திட்டங்கள் பட்டி தொட்டி எங்கும் கொண்டு செல்ல வேண்டும். அப்பொழுதுதான் அந்த திட்டம் ஒரு முழுமையான வெற்றி திட்டமாகும். அந்த வகையில் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய அறிவுறுத்தல் பேரில் ஏராளமான திட்டங்களை பள்ளி கல்வித்துறை செயல்படுத்தி வருகின்றது. குறிப்பா சொல்லணும்னா, கோவிட் காலத்தில் நம்ம தொடங்கின இல்லம் தேடி கல்வின்ற திட்டம், எண்ணும் எழுத்தும், அனைவருக்கும் ஐஐடி, வானவில் மன்றம் போன்ற பல திட்டங்களை நம்முடைய திராவிட மாடல் அரசு, நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அறிவித்து செயல்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஏஐ, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தொழில்நுட்பம் மூலம் வகுப்புகளை நடத்த இந்தியாவிலேயே முதன் மாநிலமாக டீல்ஸ் அப்படின்ற ஒரு திட்டத்திற்காக மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தோடு ஒரு எம்ஓயு ஒப்பந்தம் கைய கையொப்பமானது. அந்த திட்டத்தையும் நான் தான் தொடங்கி வச்சேன். இந்திய ஒன்றியத்தில் இருக்கின்ற பள்ளி கல்வித்துறையிலேயே முதன்மையான பள்ளி கல்வித்துறைனா அது நம்முடைய தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை தான். அதற்கு நம்முடைய துறையை சேர்ந்த அமைச்சர் அவர்களுக்கு, அனைத்து அதிகாரிகளுக்கும் மீண்டும் மீண்டும் என்னுடைய பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய பள்ளி கல்வித்துறை செயல்படுத்துகின்ற இந்த திட்டங்களை பற்றிய விரிவான தகவல்கள் பெற்றோர்களிடமும் ஆசிரியர்களிடமும் கொண்டு சேர்த்து அவங்களுக்குள்ள ஒரு ஆரோக்கியமான உரையாடலை முன்னெடுக்கணும்னு தான் இந்த கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. இந்த திட்டங்களோட நோக்கம், திட்டத்தோட முழு பயன்பாடு, இப்படி எல்லாத்தையும் நீங்க அத்தனை பேரும் தெரிஞ்சுக்க வேண்டும். அதற்காக கூட்டம் தான் இங்கு கூட்டிருக்கக்கூடிய இந்த மாநாடு. இந்த மாநாட்டிற்கு வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். மாணவ மாணவியர்களை எதிர்காலத்தில் நல்ல மனிதர்களாக உருவாக்க ஆசிரியர்கள், பெற்றோர்கள், துறை இப்படி அனைவரும் சேர்ந்து உழைக்க வேண்டும். இந்த கூட்டு முயற்சியை நாம சரியா செஞ்சா ஒரு நல்ல சமூகத்தை, சமுதாயத்தை உருவாக்க முடியும். இந்த நேரத்தில் இங்கு வந்துள்ள பெற்றோர்களுக்கு விளையாட்டுத்துறை அமைச்சராக ஒரு கோரிக்கை வைக்கின்றேன். ஆசிரியர்களுக்கும் ஒரு கோரிக்கை. உங்கள் பிள்ளைகளை எப்பொழுதுமே படி படி படின்னு மட்டுமே சொல்லாதுங்க. அப்பப்ப விளையாடவும் அனுமதிங்க. நம்முடைய தமிழ்நாட்டு விளையாட்டு குழந்தைங்க இப்ப பல்வேறு சாதனைகளை செஞ்சுட்டு வராங்க. உலக அளவில், தேசிய அளவில் பல்வேறு விளையாட்டு போட்டிகளை கலந்து கொண்டு பதக்கங்களையும் பெற்றுட்டு வராங்க. அவங்களுக்கான ஊக்கத்தொகையும் நம்முடைய அரசு, நம்முடைய துறை வழங்கிக்கிட்டு இருக்கு. நன்றாக விளையாடுன்ற குழந்தை தான் ஆரோக்கியமா இருக்கும். அந்த குழந்தை நன்றாக படிக்கும். எனவே பிள்ளைகளை விளையாட்டிலும் அப்பொழுது அவ்வப்பொழுது ஈடுபட செய்ய சொல்லுங்கள். அதே போல் ஆசிரியர்களுக்கு மீண்டும் ஒரு நினைவூட்டல். பிஇடி பீரியடை கடன் வாங்கி கணக்கு பாடமோ அறிவியல் பாடமோ தினமும் நடத்தாதீங்க. முடிஞ்சா உங்களுடைய அறிவியல் அந்த நேரத்தை, வகுப்பு நேரத்தை பசங்களை விளையாடுறதுக்கும் அனுமதிங்கன்னு கேட்டுக்கொண்டு, இங்கே அமைச்சர் அவர்கள் பேசும்பொழுது சொன்னார், பையனா இருந்தாலும் அவருக்கு நானூத்தி நாற்பது கோடி தான், பள்ளி கல்வித்துறைக்கு தான் நாற்பத்தி நாலாயிரம் கோடி அப்படின்னு பெருமையா சொன்னார். எனவே அவருக்கும் ஒரு வேண்டுகோள், உங்க பட்ஜெட்லேருந்து விளையாட்டுத்துறைக்கும் கொஞ்சம் கொடுங்க. ஏன்னா பள்ளிக்கூடத்துக்கு வர பசங்க படிக்கவும் செய்யணும், விளையாடவும் செய்யணும் என்பதை கேட்டுக்கொண்டு பல்லாயிரக்கணக்கோர் கூடியுள்ள இந்த தமிழ்நாடு பெற்றோர் ஆசிரியர் கழகத்துடைய மாநாடு வெற்றி பெறட்டும். தமிழ்நாடு பெற்றோர் ஆசிரியர் கழகத்துடைய தலைவர் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் பொய் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுக்கு என்னுடைய மீண்டும் என்னுடைய பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து, இவ்வளவு பெரிய ஒரு சிறப்பான மாநாட்டை, எழுச்சி மிகுந்த அந்த மாநாட்டை ஏற்பாடு செய்த அண்ணன் த அமைச்சர் அண்ணன் தாமோ அன்பரசன் அவர்களுக்கும் இந்த துறையின் சார்ந்த அனைத்து அதிகாரிகளுக்கும் மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து, வந்திருக்கக்கூடிய அனைத்து பெற்றோர்களுக்கும் நன்கொடையாளர்களுக்கும் தாய்மார்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் மீண்டும் என்னுடைய பாராட்டை தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.